ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமை கார்த்திகை மாதம் பிரதோஷ நாளோட சேர்த்து பிறக்க இருக்குங்க. இந்த கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை கார்த்திகை சோமவாரத்தில் பிறக்க இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதமாக தொடங்குதுங்க. இந்த மாதத்தில் நாம் ஏற்றக்கூடிய தீபங்களை பற்றி தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதத்தில் எந்த மாதிரியான தீபங்கள்லாம் ஏற்றினா நமக்கு என்ன நற்பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்களும் ஏற்றி பலனடைங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதியையே வடிவமாக கொண்டது தான் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்றக்கூடிய தீபம் தான் 365 திரி கொண்ட தீபம். இந்த தீபத்தை நீங்கள் வந்து கார்த்திகை சோமவாரமோ இல்லை வெள்ளிக்கிழமை நாட்களோ இல்லை செவ்வாய்க்கிழமை நாட்களோ இல்லை கார்த்திகை தீபம் ஒன்றோ எப்படி வேணாலும் நீங்கள் ஏற்றிட்டு வரலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான், முருகப்பெருமான், ஐயப்பன், ஆஞ்சநேயர், சோளிங்க நரசிம்மர் இந்த மாதிரி ஆண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதம். பெண் தெய்வங்களான மகாலட்சுமி தாயாருக்கு அதி விசேஷமான மாதம் இது. இந்த மாதத்தில் நம்ம இந்த மாதிரியான வழிபாடுகள் செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு 100க்கு 100% நற்பலன் கிடைக்கும். நம்ம வந்து 365 திரிக்கொண்ட தீபத்தை எப்படி ஏற்றுறதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீடுகளில் முருகப்பெருமானுடைய திருவுருவப்படமோ இல்லை சிவபெருமானுடைய திருவுருவப்படமோ எது இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு மணப்பலகையில் அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு பச்சரிசியை போட்டு உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி மணப்பலகையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு தலைவாழையிலே விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அதில் பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் வச்சுட்டு ஒரு 5 ரூபாய் நாணயத்தை அந்த பச்சரிசியில் வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு ஒரு அகண்ட மண் விளக்கு எடுத்துக்கோங்க. மண் விளக்குக்கு நல்லா பழுக்க மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த திரியை வந்து வச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே எண்ணெயை வந்து நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் ஊற்றி ஊற விடுங்க. இந்த மாதிரி திரி கிடைக்கலனாலும் நீங்கள் வந்து நம்ம வீட்டில் நார்மலாக ஏற்றுவோம் இல்லையா, நீட்டு நீட்டு போல் திரி, அதை வந்து நீங்கள் 365ன்ற கணக்கில் நீங்கள் வந்து கட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் எண்ணெயில் ஊற வச்சிங்கன்னா தான் அது நல்லா நின்று எரியும். நீங்கள் வந்து உடனே எண்ணெய் ஊற்றி உடனே ஏற்றி விட்டுட்டிங்கன்னா அது கூடிய சீக்கிரத்தில் அப்படியே கருகிடும். அதனால் அந்த மாதிரி வைக்காமல் ஒரு 3 நிமிஷமோ இல்லை 5 நிமிஷமோ அந்த எண்ணெயில் நல்லா டிப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஏற்றி விடுங்க. மண் விளக்குக்கு அழகாக பூவால் அலங்காரம் செஞ்சுட்டு என்ன நெய்வேத்தியம் இருக்கோ அதை வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி அழகாக கோலம் இட்டுக்கோங்க. இட்டுட்டு ஓம் நமச்சிவாயம் என்ற நாமத்தை சொல்லிட்டே நீங்கள் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த தீபம் ஏற்றுறதுனால என்ன நற்பலன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருடம் முழுவதும் வீடுகளில் தீபம் ஏற்றாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு தீபத்தை இந்த மாதத்தில் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா நமக்கு இருக்கிற தோஷங்கள் எல்லாமே விலகி நற்பலன் கிடைக்குங்க.
விளக்கேற்றாத வீடு விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நாம் வந்து தினமும் விளக்கு வந்து வீடுகளில் ஏற்றணும் அப்படின்றது ஐதீகம். இந்த கார்த்திகை மாதத்தில் நாம் நிலைவாசல்லையும் 2 அகல் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யணும். ஏன்னா நிலைவாசல்ல தான் நம்ம குலதெய்வம் வந்து குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த கார்த்திகை மாதத்தில் நிலைவாசலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. இப்போ நம்ம அகண்ட மண் விளக்கு 365 திரிகொண்ட தீபத்தை பார்த்தாச்சு. அடுத்து பார்க்க இருப்பது நெல்லிக்கனி தீபம். நெல்லிக்கனி தீபம் எதுக்கு ஏற்றுறோன்னா, நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும்னா இந்த மாதத்தில் நெல்லிக்கனி தீபம் ஏற்றணும். இப்போ நெல்லிக்கனி தீபம் எப்படி ஏற்பாடு செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளார ஏற்றிக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை நிலைவாசலில் துளசி மாடம் வச்சுருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அங்கே கூட நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். துளசி மாடத்துக்கு அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. துளசி மாடத்திற்கு முன்னாடி வந்து நீங்கள் தாமரை கோலம் போடலாம், இல்லை அஷ்டபத்ம கோலம் போட்டுட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெல்லிக்கனியை வந்து ஒரு 5 நெல்லிக்கனி தீபம் ஏற்றுறது நல்லதுங்க. நெல்லிக்கனி தீபம் வந்து எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நெல்லிக்கனியோடைய அடிப்பகுதியும் மேல் பகுதியும் தட்டையாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடுவில் வந்து குழி போட்டு நைஃபோட நுனியில் குழி போட்டு அது உள்ளே இருக்கிற சதையை எடுத்து விடுங்க. எடுத்து விட்டிங்கன்னா கொஞ்சம் குழி போல் ஆகிடும். அதற்கடுத்தது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற திரி வந்து நீட்டு திரியே வந்து நீங்கள் எண்ணெயில் டிப் பண்ணி போடலாம், இல்லை நெய்யில் டிப் பண்ணி போடலாம். இல்லையாச்சும் நெல்லிக்கனி தீபம் ஏற்றுறதுக்குன்னே இந்த பால் திரி விற்குங்க நாட்டு மருந்து கடையில். இதை வாங்கி கூட நம்ம எண்ணெயில் டிப் பண்ணி அந்த நெல்லிக்கனி மேலே வச்சோம்னா நல்லா வந்து நின்று அழகாக வந்து எரியுங்க. எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அதை வந்து வாங்கி நீங்கள் ஏற்றிக்கிடலாம். நெல்லிக்கனி தீபம் நம்ம ஏற்றுறதுனால இந்த மாதம் கார்த்திகை மாதத்தில் நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து கண்டிப்பாக பரிபூரணமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் மகாலட்சுமி தாயாருடைய செல்வ வளம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நெல்லிக்கனி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இருக்க தீபதோஷம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னா 365 திரி கொண்ட தீபத்தை ஏற்றி பலனடைங்க. இதற்கு அடுத்தடுத்த தீபம் என்னெல்லாம் ஏற்றலாம் இந்த கார்த்திகை மாதத்தில் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். இந்த தீபங்களை வந்து நீங்கள் சிவபெருமான் கோவில்கள்லையோ இல்லை முருகப்பெருமான் கோவில்கள்லையும் போயிட்டு கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சு பலனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நமக் சிவாயம். Thank you friends, take care, bye.